முயற்சி செய்கிற ஒரு சந்தர்ப்பம். அது வந்து ஒரு பேங்க் நீங்க நினைச்சுக்கொள்ளலாம், இல்லைன்னா ஒரு ஃபைனான்சிங் கம்பெனி நினைச்சுக்கொள்ளலாம். ஸோ இந்த மூன்று விதமான சூழ்நிலையில இந்த மாலதி என்கின்ற பெண் எந்த விஷயங்களை அவங்க ஃபேஸ் பண்றாங்க என்றதுதான் விஷயம். அந்த டிராமாவை நாங்க நடிச்ச பிறகு மறுபடி நாங்க உங்கள்கிட்ட வர போறோம், உங்களோட கதைக்க போறோம். புரியுதா? ரைட். ஸோ let's see என்ன விஷயம் உங்களுக்கு விளங்குது, இங்க என்ன விதத்துல நீங்கள்
நேரம் போகுது, வேலைக்கு வா மீட்டிங்.
தெரியும் தானே வேலைகளும்.
ஏன் எங்களுக்கு வீட்டுல வேலை இல்லையே?
சரி சரி, அதை விடு. இன்றைக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்.
என்ன சொல்லு?
இன்றைக்கு எங்கட கம்பெனில பிரசிடென்ட் எலெக்ஷன் வருது.
ஓ.
நானும் அந்த எலெக்ஷன்ல பிரசிடென்ட் நிக்கலாம்னு இருக்கேன்.
ஏய், நல்லது தானே, நீ செய்வாய் தானே, கட்டாயம் போடு.
உனக்கு தெரியும் தானே, 2 வருஷம் செக்ரட்டரியா இருந்துட்டேன். இந்த வருஷம் பிரசிடென்டா தான் இருப்பேன்.
மீட்டிங்க்கு எல்லாரும் வந்துட்டாங்களா?
சார், எல்லாரும் வந்துட்டாங்க. ஒரு ஆள் வந்தா சரி சார்.
Excuse sir.
ஆ, okay, வாங்க வாங்க. ஓம், எல்லாருக்கும் வணக்கம். செயலாளரா நம்மட மாலதி இருந்தாங்க. இந்த முறை நம்மளோட நிர்வாகத்துக்கு நாங்க ஒரு புது தலைவர், உபதலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாரையுமே தெரிவு செய்ய வேண்டிய ஒரு தேவை எங்க எல்லாருக்குமே இருக்குது. அப்ப நாங்க முதலாவதா தலைவரை தெரிவு செய்வோம்னு நினைக்கிறோம். இந்த முறை யாராவது தலைவரா வாரதுக்கு விரும்புறீங்களா?
சார், இந்த முறை நான் தலைவரா நிக்கிறேன்.
ஆ, ரைட், ஓகே, இவர் இருக்கலாம். ஓ, சொல்லுங்க மாலதி.
சார், நானும் இந்த முறை பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு நிக்கலாம்னு இருக்கேன்.
என்னண்டா மாலதி, நாங்கள் சிஇஓவோட கதைச்ச நாங்கள், உங்களுக்கும் சொல்லணும் இந்த விஷயத்தை. நேற்று சிஇஓவோட கதைச்ச நாங்கள். அப்ப சிஇஓ சொன்னவர், நம்மட வைஸ் பிரசிடென்ட் ஜோ இருக்கிறார் தானே, இவர் தான் அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தகுதியான ஆளுன்னு சொல்லி சிஇஓவோட கதைச்ச நாங்கள். சிஇஓவோட கதைச்சு தான் முடிவெடுத்துக்கிறோம்.
ஆனா சார், நான் 2 வருஷம் பிரசிடென்டா செக்ரட்டரியா இருந்துட்டேன். இந்த வருஷம் பிரசிடென்டா இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
2 வருஷமா செக்ரட்டரியா இருந்த நீங்கள் தானே, இந்த முறை செக்ரட்டரியா இருங்க.
அதைத்தான் மாலதி நானும் சொல்றேன். மாலதி 2 வருஷமா செக்ரட்டரியா இருந்ததால நாங்க கம்பெனி இந்த நிலைக்கு கொண்டு வந்துக்கிறோம். மாலதி இல்லாட்டி எங்களால எதுவுமே செஞ்சிருக்க முடியாது.
ஆனா சார், நான் பிரசிடென்டா இருந்தா இன்னும் எஃபெக்டிவா, சக்சஸ்ஃபுல்லா இந்த கம்பெனியை ரன் பண்ணேன்.
ஓ, சரி மாலதி, நீங்க சொல்றது எல்லாமே ஓகே மாலதி. ஆனா உங்களுக்கு மாலதி குடும்ப பொறுப்புகள் கொஞ்சம் இருக்கு மாலதி. அப்ப அந்த குடும்ப பொறுப்புகளோட இதுகளை பார்க்கிறது கஷ்டமா இருக்கும். நீங்க அவசரத்துக்கு
சார், எனக்கு ஒரு சான்ஸ் தந்தா கட்டாயம் என்னால இதை சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ண முடியும்.
மாலதி, திரும்ப திரும்ப சொல்றது உங்களுக்கு விளங்கலையா மாலதி? உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் மாலதி, செய்யறது கஷ்டம். நீங்க என்ன சொல்றீங்க? ஆ?
நம்மளால முடியாது.
சார்.
மாலதி, உங்களுக்கு சொல்றது விளங்கலையா? ஆ? தலைமைத்துவம் பண்றது ஆம்பளைக்கு மட்டும்தான் சரி, ஒரு பொம்பளை உங்களால செய்யலுமா அது? ஆ? நான் கேட்கிறேன், செய்யலுமா இவரால?
இல்லை இல்லை.
கடைசி மேலாது. ஆ? இது எங்களோட கண்டக்ட் எல்லாம் எங்களுக்கு இதுக்கு நிறைய இருக்குது. உங்களால கண்டக்ட் ஏற்படுத்த முடியுமா? ஒரு தலைமைத்துவம் பண்றது ஆம்பளைகளுக்கு மட்டும்தான் சரி, பொம்பளையில அடுப்படியோட இருந்துட்டு போறதுதான் சரி. ஆ? இந்த மீட்டிங் நான் இதோட முடிச்சுக்கொள்வோம். கிளம்புங்க.
மாலதி, சார் சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்குதானே மாலதி, நீ அதையும் கொஞ்சம் யோசியன்.
என்னடி நீயும் விளங்காம கதைக்கிற? உனக்கு தெரியுமா 2 வருஷமா எவ்வளவு கஷ்டப்பட்டேன் நான் இந்த கம்பெனிக்காக.
அதெல்லாம் விளங்குது மாலதி, ஆனா உனக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, உன்னை நம்பிதான் அந்த ஃபேமிலி ரன் பண்ணி கொண்டிருக்குது.
நான் இந்த வேலையை ரிசைன் பண்ண போறேன். எனக்கு நீ இது சரி வராது.
மாலதி அழாத, எதையுமே அவசரத்துல முடிவெடுக்க கூடாது.
நீ என்ன சொன்னாலும் சரி, நான் ரிசைன் பண்ண தான் போறேன்.
ஏய் மாலதி, சொல்றத கேள் மாலதி.
தம்பி என்ன தம்பி என்ன மாலதிய காணையில
தெரியலம்மா, பழமே லேட்டாக தான் வர்றா.
6 மணி ஆயிட்டு இன்னும் காண இல்ல.
கால் பண்ண காலே ஆன்சர் பண்ணலை.
பா பா, என்ன பண்ண அம்மாவை காணல?
சொல்லுடா சொல்லுடா. எனக்கு வேற இரு, கால் பண்ணி பாப்போம். இந்தா தான் உங்கள் அம்மா வந்துட்டாளே.
அம்மா அம்மா,
என்ன தம்பி?
வந்து சாப்பாடு செய்யுமா, சரியான பசிக்குதும்மா எனக்கு.
இப்பதானே தம்பி வந்திருக்கிறேன். போ,
வந்து டீ சரி ஊத்தி கொடுமா எனக்கு.
போய் அப்பா மாட்ட கேள் தம்பி.
நீ போமா.
என்ன மாலதி, நானும் வந்ததுல இருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன், பிள்ளையோட எரிஞ்செரிஞ்சு விழுந்து கொண்டிருக்கிறேன். என்ன பிரச்சனை? நான் இந்த கம்பெனி வேலைக்கு போகக்கியே படிச்சு படிச்சு சொன்னேன், நான் இதெல்லாம் உங்களுக்கு சரி வராதுன்னு சொல்லி. ஆனா இப்ப புள்ள பசிக்கிற பார்த்து கொண்டிருக்குது. நாங்க சமைக்காடிக்கு என்னன்னு பிள்ளைய சாப்பிட? ஒழும்பி வா, முதல்ல போய் சமைப்போம். ஒழும்பி வா. மாலதி வாரியா?
மாலதி, என்ன வளமையா வளமையா ஆஃபீஸ்லேருந்து வெளில நான் வந்துடுவேன், இப்போ எல்லாம் லேட் ஆகுது. சின்னவன் கூட கதைச்சா அவனோட கூட நீ ஒன்றுமே கதைக்கல. இங்கே அம்மா பார்க்கறதுக்கு யாரெல்லாம் அம்மா கதைக்க நீ எடுத்து எடுத்து பேசுற, என்ன விஷயம்?
ஏன் எனக்கு பிரசிடண்டா இருக்கிறது தகுதி இல்லையா?
பிரசிடென்டா? என்ன விஷயம் சொல்ற?
உங்களுக்கு தெரியும் தானேப்பா, 2 வருஷம் இந்த கம்பெனிக்காக கஷ்டப்பட்டேன்.
இந்த வருஷம் நான் பிரசிடென்டா இருக்கலாம்னு நினைச்சேன்.
அப்போ உங்களோட கம்பெனியில் அந்த பிரசிடென்ட் போஸ்ட்டுக்கு என்ன ஒரே சண்டையா?
என்னப்பா நீங்களும் விளங்காம கதைக்கிறீங்க?
இங்க பாரு மாலதி, இதெல்லாம் ஆம்பளை ஆட்கள் செய்யற வேலை. இந்த கம்பெனிக்கு உன்னை வேலைக்கு அனுப்புனதே மொத தவறு. 2 வருஷம் செக்ரட்டரி செக்ரட்டரின்னு கொப்பியும் புத்தகமா அலைஞ்சிட்டு இங்க குடும்பத்தை நீ ஒழுங்கா பார்க்கல. பார்த்து தானே இன்னைக்கு அவன் சாப்பாடுக்கு இங்க அழுதுகிட்டு இருக்கான்.
நீங்களும் ஆம்பளை ஆம்பளைன்றீங்க, அவங்களும் பொம்பளையால ஒன்றும் செய்யலாம்னு சொல்றாங்க.
மாலதி, உனக்கு ஒரு விஷயம் சொன்னா புரிய மாட்டேங்குது. இந்த பிரசிடென்ட் எல்லாம் வந்து ஆம்பளாக்கள் செய்யற வேலை, இதெல்லாம் உனக்கு சரி வராது. நிறைய இடத்துக்கு போகணும், நிறைய ஆட்களோட பேசணும், இதெல்லாம் சரி வராதுன்னா சரி வராதுதான்.
என்ன தம்பி வந்ததும் வராதமா புள்ளையோட நின்னு கத்தி கொண்டிருக்கிற?
நீ சும்மா என்ன சமாதானப்படுத்தாதம்மா. இந்த வீட்டுல யார் சொல்ற பேச்சு கேட்கறீங்க?
சரி, போய் அம்மா டீ ஊத்தி வச்சிருக்கிறதெல்லாம் குடிங்க. பொம்பளைய ரெண்டா உடனே அடக்கி போடுறது. என்ன மாலதி, இதுக்கு தானே சொன்னா இந்த கம்பெனி வேலையில எல்லாம் உங்களுக்கு சரி வராதுன்னு சொல்லி. ஒழும்பு முதல்ல. இங்க பார், என்னைய பார். நான் அந்த காலத்திலேயே 8ஆம் ஆண்டு வரைக்கும் படிச்சேன் நான். ஆனா என் வாழ்க்கை இந்த வீட்டோடையே போயிட்டுது. முதல் இந்த புள்ள புள்ளையன்னு புள்ளைய வளர்த்தேன். இப்ப இந்த பேர புள்ளையோட என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுது.
இல்ல மாமி, உங்களை மாதிரி அடுப்படியோட எந்த வாழ்க்கையும் போகக்கூடாது. நான் வெளியே போய் நிறைய சாதிக்கணும்.
அதுக்கு இப்ப என்ன செய்யறன்ற?
நான் உங்கள்ட்ட ஏற்கனவே சொன்னேன் தானே, நான் ஒரு பிசினஸ் செய்ய போறேன், நான் அதை செய்ய போறேன்.
இதெல்லாம் அவன் ஒத்துக்கொள்வானான்னு எனக்கு தெரிய இல்ல. நான் சொல்றதை எங்க கேக்குறீங்க? என்னடா செஞ்சு தொலை.
லோன் கொடுக்குறேன்னு சொன்னதெல்லாம் பார்த்தாச்சா?
ஓகே சார், பார்த்தாச்சு.
என்ன என்ன ஓகே?
Okay sir, okay.
அப்போ கூப்பிடுவோமா என்ன? ஓகே, கூப்பிடுவோம்.
Mister Sivachandran. Excuse me ma'am, Mrs Malathi Sivachandran. அப்படியா? ஆனா அந்த ப்ரொபோசல் உங்க ஹஸ்பண்ட் இல்லையா? இல்ல மேம், எந்த ப்ரொபோசல் தான். ஓ.
அது உங்களோட அண்ணான தம்பின்ற இல்லையா?
இல்ல சார், எந்த ப்ரொபோசல்?
இப்போ நீங்களே கதைங்க.
மாலதி, ப்ரப்போசல் எல்லாம் நல்லா இருந்தது. ஆனா நீங்க எழுதினதா? ஓ மேம், அதை நான் தான் எழுதினேன். நீங்க அதை பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நான் அந்த பிசினஸுக்குரிய மாதிரி டீப்பா எழுதியிருக்கேன்.
மாலதி, ப்ரப்போசல் எல்லாம் நல்ல டீப்பா நல்லா தான் இருக்குது. ஆனா ஒரு பொம்பளையால
இதுக்கு முன்ன மங்கியாச்சி வீட்டுல ஒர்க் பண்ணிருக்கீங்களா? ஓ மேம், நான் ஒரு கம்பெனில 2 வருஷம் செக்ரட்டரியா இருந்தேன்.
2 வருஷம் செக்ரட்டரியா இருக்கிறதெல்லாம் ஓகே மாலதி, அது பொம்பளைகளுக்கு ஓகே. இது பிசினஸ் மாலதி, அதானே பிரச்சனை.
உங்களால் இப்போ லோன் எடுத்து காசு கட்டுறதுக்கு திருப்பி சொத்துக்கள் எல்லாம் இருக்கா?
சார், எங்களுக்கு ப்ராப்பர்ட்டி எல்லாம் இருக்கு. ஆனா அது ஹஸ்பண்ட் பேர்ல தான்.
உங்களுக்கு தெரியும் தானே, இலங்கையில் சட்டப்படி மனுஷி வந்து கணவர் சைன் இல்லாமல் வந்து எதையுமே செய்யலாது தானே? இந்த விஷயங்களுக்கெல்லாம் நீங்களே டீல் பண்ணிக்கலாம், ஏன் என்னை கூப்பிட்டீங்க?
ஆனா சார், இவன் ப்ரொபோசல் 25% கொடுக்கலாம்.
இது சாதாரண விஷயம் இல்லை. இவ்வளோ திருப்பி கட்ட வேண்டியது இருக்குது. சும்மா இல்லை விஷயம் இல்லை. சின்ன பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைகளை வந்து நீங்களே எடுத்து சொல்லிக்கலாம். என்ன கொடுக்கணும், நீங்களே ஏன் செஞ்சாலும்.
மாலதி, நீங்க நினைக்கிற மாதிரி இது கஷ்டம். ஏன்னா இது பிசினஸ் மாலதி. பொம்பளையாக்களுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. நீங்க இதை ரன் பண்ணது கஷ்டம். அதை விட நாங்கள் எப்படி உங்களுக்கு ஷுவர் பண்ணி லோன் தாரது? நீங்க எப்படி கட்டுவீங்க? இதெல்லாம் கஷ்டம் மாலதி. நீங்க 2 வருஷம் செக்ரட்டரியா ஒர்க் பண்ணீங்க தானே, ஏன் அந்த வேலையை விட்ட நீங்கள்? அதுதான் மாலதி உங்களுக்கு நல்ல பிசினஸ் எல்லாம் பொம்பளையாக்களுக்கு சரி வராது மாலதி. போயிட்டு வா. கம்பெனில 2 வருஷம் அந்த கம்பெனிக்காக நான் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரு பிரசிடென்ட் ஆகணும்னு நினைச்சு கம்பெனிக்கு போனா நீ பொம்பளை உன்னால இயலாது. வீட்டுல உடுப்பு துவைக்கலும், சமைக்கலும், சட்டி பானை கழுவலும் எல்லாம் செய்யலும் பொம்பளையால. ஆனா தலைமைத்துவத்துல பொம்பளையால இருக்கிறாது, அதிகாரத்துல நாங்க இருக்க கூடாது. வீட்டுல புருஷனை புரிஞ்சு கொள்றான் இல்ல. எங்களுக்கும் ஒரு மனசு இருக்கு, எங்களுக்கும் ஒரு விருப்பம் இருக்கு, எங்களுக்கு திறமை இருக்கு. இதை தாண்டி எங்களுக்கு ஆளுமை இருக்கு, எங்களால செய்ய இயலும். ஒருத்தரும் நம்புறாங்க இல்ல. அதிகாரம் படைச்ச ஆம்பளையால மட்டும்தான் இந்த சமூகத்துல செய்ய இயலும், எல்லாம் நடத்த இயலும். எங்களால எவ்வளவு திறமை இருந்தாலும் எங்களால செய்ய இயலாது. நீ பொம்பளை, உன்னால செய்ய இயலாது. நீ பொம்பளை, உன்னால ஒரு அதிகாரத்துல இருக்க இயலாது. ஏன்? எங்களுக்கு திறமை இருக்குதானே, எங்களால செய்ய இயலும் தானே, எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தந்து பார்க்கலாம் தானே.
மாலதிக்கு நடந்தது சரியா? ஏன் இல்ல? ஆ? விளங்கல. தலைமைத்துவம் கொஞ்சம் வாங்க, இங்க வாங்க. பயப்பட தேவையில்லை, வாங்க. ஏன் பிள்ளை?
தலைமைத்துவத்தை ஆண்களுக்கு கொடுக்குறாங்க.
பெண்களுக்கு கொடுக்குறாங்க இல்லையா? சரி, அப்ப இதுல முதலாவது நடந்தது தானே ஒரு ஆபீஸ் ஒன்றுல நீங்க பார்க்கலையா? சரி, ஏன் பெண்களுக்கு கொடுக்க வேணும், ஆண்களுக்கு மட்டும் இல்லாம?
சம உரிமை கிடைச்சிட்டுன்னு சொல்லினா இப்போ அது இல்லாம போய் கொண்டு.
இல்லாம அந்த பிரசிடென்ட் எலெக்ஷன் சொல்றீங்க, அதுல யாரு பிள்ளை?
எவ்வளோ எல்லாமே பள்ளிக்கூட ஸ்டூடெண்ட்டும் தான் கூட ஃபுல்லாகவே.
அதே மாதிரி பச்சை கலர்ல இருக்கிற மாலதி. இவர்கள்லாம் ஒன்றில் பிரச்சனையால பாதிக்கப்படுற ஆக்களா இருக்கணும், இல்லை என்றால் அதை சூழ இருக்கிற ஆக்களா இருக்கணும். ஆனா அந்த பிரச்சனையை நல்ல முறையில தீர்க்கிறதுக்கு, நல்ல விதங்களை சூழ்நிலைகளை கையாளுறதுக்கு அவங்க ஒன்றுமே முயற்சிக்காம இருக்கிறாங்க. ஆனா முயற்சிக்கக்கூடிய ஆக்கள். சரியா? அப்ப இந்த சினாரியோல நாங்க என்ன விஷயத்தை ட்ரை பண்ண போறோம்னா, அடிப்படை பிரச்சனையை நாங்கள் மாத்தலாம் தானே உடனே. ஆனா பிரச்சனையில சூழ இருக்கிற ஆக்கள் தான் அந்த பிரச்சனையை கையாளக்கூடும் இல்லையோமா? ரைட். இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சான்ஸ் ஒன்று தர போறேன். எப்படின்னா, இதை நீங்க மிஸ் ட்ரை பண்ணலாம், இல்லை நீங்கள் யாராவது ஒரு ஆள் இதுல இருக்கிற ஏதாவது ஒரு கேரக்டர்ல சிவப்பு நாடா கட்டி இருக்கிற ஆக்களை தவிர மிச்ச ஆக்கள்ல யாராவது ஒரு ஆள் அவர் பிள்ளை, அவர் அப்படி இருக்கக்கூடாது, அவர் இப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க.
அந்த அவனோட ஃப்ரெண்டா வந்து இருக்கிறது தானே. அப்ப அவருக்கு ஆறுதல் சொல்ற நேரம் அவைக்கு சொல்லியிருக்கலாம், நீங்க இப்ப ரெண்டு பேர் எலெக்ஷனுக்கு ரெண்டு பேர் அந்த பிரசிடென்ட்டுக்கு நீங்க ட்ரை பண்றீங்கன்னா முதல் ஓட்டிங் வச்சிருக்கோம். அதுல யாருக்கு அந்த கம்பெனியில நல்ல ஒரு சப்போர்ட் வருதோ, ஆண் பெண் சமத்துவம் தானே. அப்ப யாருக்கு அதுக்குரிய தகமை இருக்கோ ஆளுமை இருக்கோ அதை ஓட்டிங் மூலம் வந்தா அந்த கம்பெனி நல்லா ரன் பண்ணும்.
சூப்பர். வாங்க ஒரு ஓடியா அந்த இதை கொடுத்துட்டு வாங்க, ஒரு பிரச்சனை இல்லை. ரைட், இப்ப வாங்க மேல வாங்க. ஸோ இவ இப்ப என்ன ட்ரை பண்ண போறான்டா, இந்த ஃப்ரெண்டா இவ மாற போறா. ரைட், இவ இந்த ஃப்ரெண்டா மாறி பாப்போம், தன்னை மாதிரி தன்னுடைய ஒரு நண்பிக்கு அல்ல நண்பனுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை நடக்கல நாங்கள் எப்படி சரியான விதத்துல செயற்படலாம் என்றதை அவ முயற்சித்து பார்க்க போறான். ஒரு கைதட்டுவோமா அவருக்கு? ரைட், இப்ப அடுத்ததா யார வர போறீங்க? ரெடி ஆகுங்க. சரியா? வெக்கப்பட தேவையில்லை. பொம்பளை பிள்ளைகள் வெக்கப்பட்டீங்கன்னா பிரயோசனம் இல்லை. சரியா? ரைட்.
போன முறை எங்க கம்பெனிக்கு தலைவரா நான் இருந்தேன், உபதலைவரா நம்மட ஜோ இருந்தார், செயலாளரா நம்மட மாலதி இருந்தாங்க. இந்த முறை எங்க கம்பெனிக்கான ஒரு புது நிர்வாகத்தை நாங்க தெரிவு செய்யணும். அதுல முதலாவது தலைவர், உபதலைவர், செயலாளர் இந்த ஆர்டர் படி நாங்க தெரிவு செய்ய போறோம். அதுல முதலாவது தலைவரை நாங்க தெரிவு செய்ய போறோம். தலைவரா இதுல யாருக்காவது வாரதுக்கு விருப்பமா?
சார், இந்த முறை தலைவரா நான்.
ரைட், ஓகே. இவர் ஓம், சொல்லுங்க மாலதி.
சார், நான் இந்த முறை பிரசிடென்ட் எலெக்ஷன்ல நிக்கலாமான்னு இருக்கிறேன் சார்.
ஓம், என்னடா மாலதி, நாங்கள் எங்கட சிஇஓவோட கதைச்சு நாங்கள் எல்லாருக்கும் இந்த விஷயத்தை நான் சொல்லணும், மறந்துட்டேன். சிஇஓவோட கதைச்சு நான் அப்ப சிஇஓ சொன்ன இதெல்லாம் பார்க்கறது கஷ்டம். என்ன மாதிரி நீங்க என்ன சொல்றீங்க?
சார், நாங்க குடும்ப பொறுப்பையே ஒரு விதமா நல்லா முடிச்சிட்டு தான் நாங்க கம்பெனி என்றதுக்குள்ளேயே வந்திருக்கிறோம். நாங்க கஷ்டப்பட்டு படிமுறை படிமுறையா தாண்டி வந்ததை நீங்க திருப்பி எங்களை பழைய நிலைக்கே கொண்டு போய் விடுறதுன்றது பாசிபிள் இல்லை. ஒருவேளை சிஇஓவுக்கு தெரியாம இருக்கலாம் அவனோட ஏபிலிட்டிஸ் என்னவா இருக்குமென்றது. அவர்கிட்ட விஷயம், அவர்கிட்ட நல்ல விஷயங்களை அவர் அப்சர்வ் பண்ணியிருக்கலாம். அவனோட விஷயங்களை சில சந்தர்ப்பத்தில் காண தவறி இருக்கலாம். அப்போ ஃபர்ஸ்ட்டு நாங்கள் ஒரு பதவிக்கு ஒரு ஆள் எடுக்கிறோம்னா முதல்ல சிஇஓ வந்து இந்த மீட்டிங்கில் நிற்க வேண்டியது அவசியம். அவர் வந்து இப்போ நீங்கள் யார் அதில் பெஸ்ட்டோ அதை செலக்ட் பண்ணுறது தான் சரி என்று சொல்லலாம். மற்றது பெண்களால் இயலாத காரியம் வந்து எதுவும் இல்லை. நாங்கள் இப்போ எல்லா முன்னணியிலேக்கும் வந்த நிலைக்கு இருக்கேக்க நீங்கள் அவரால் மட்டும்தான் முடியும் என்று சொல்கிறது சரியில்லைன்றது இந்த கருத்து.
இப்ப என்ன விஷயம் நீங்கள் சொல்றது சரி, ஆனா சிஓக்கு நீங்கள் கொடுக்குற இம்பார்ட்டன்ட் விட நாங்கள் கொடுக்கணும். ஏன்னு எங்களை பதவி எங்களுக்கு முக்கியம், தெரியும் தானே உங்களுக்கு? அப்ப சிஓட நாங்கள்
சார், சிஓ வந்து எங்களோட கம்பெனி விஷயமா தான் ஃபாரின் போயிருக்கோம்.
ஓ ஃபாரின் போய்க்கிறார்.
எப்படி நாங்கள் நிப்பாடுது? சிஓ இதுக்கு தான் மீட்டிங் இருக்கிறோம்.
ஓ, அடுத்த சிஓட விருப்பத்துக்கு நாம செயல்படணும், உங்களுக்கு தெரியும் தானே?